மூன்ற நிலக்கரி சுரங்கம் அமைக்க வேணம் என மத்திய அரசும் தமிழக திமுக அரசும் திட்டமிட்டிருக்கின்றார்கள் இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த திட்டத்தை எதிர்த்து வருகிறது. சமீபத்தில் இந்த திட்டம் அதாவது என்எல்சி நிறுவனத்தில் முதலாவது சுரங்கம் பிறகு ஒன் ஏ என்று அதில் ஒரு விரிவாக்கம் அடுத்தது இரண்டாவது சுரங்கம் அது அந்த சுரங்கத்திற்கு நிலத்தை கையப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள் இப்பொழுது என்எல்சிக்கு மூன்றாவது சுரங்கம் அமைக்க வேண்டும் என என்எல்சி நிர்வாகம் அவர்களுக்குள் அனுமதி அளித்து அவர்களுடைய ஜெனரல் பாடியில் அனுமதி அளித்து அவருடைய எக்ஸிகூட்டிவ் கமிட்டியில் அதற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து எப்படியாவது மூன்றாவது நிலக்கரி சுரங்கத்திற்கு இன்றே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என திட்டமிட்டு இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க கொடுத்திருக்கின்றார்கள் கடந்த ஆண்டு இப்பொழுது இந்த அனுமதி திமுக மாநில அரசு திமுக அரசிடம் இருக்கிறது மு க ஸ்டாலினிடம் இருக்கிறது அவர் அனுமதி கொடுத்தால் அடுத்த நாள் நீங்கள் நாம் அப்புறப்படுத்தப்படுவீர்கள் அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன் திட்டம் வரக்கூடாது மூன்றாவது சுரங்கமே அமைக்கக்கூடாது மூன்றாவது சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் இங்கே நிர்வாகம் அறிவிக்க வேண்டும் அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன் என்னுடன் கட்சியின் பொருளாளர் அருமை சகோதரி திலகபாமா அவர்களும் விருதை வல்லல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆர் கோவிந்தசாமி மருந்தூர் ஆர் கோவிந்தசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர் தம்பி செல்வ மகேஷ் அவர்கள் இன்னொரு மாவட்ட செயலாளர் முத்து அவர்கள் தாமரை அவர்கள் நம்முடைய கலையரசன் அவர்கள் முருகன் அவர்கள் வைத்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள் இருக்கின்ற ஒன்றிய செயலாளர் சரண்ராஜ் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கஸ்தூரி எல்லாம் வந்திருக்கிறாங்க எல்லாமே கலையில் எல்லாத்துக்கும் இங்கே வருகின்ற துணை நிர்வாகிகளுக்கும் இங்கே ஊர் மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் ஏமா இங்க வந்த நோக்கமே இந்த மூன்றாவது சுரங்கம் வரக்கூடாது ரெண்டு சுரங்கத்தை தொடங்கி இந்த மண்ணையும் மக்களையும் நாசப்படுத்திட்டாங்க என்எல்சி என்எல்சி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே அப்போதான் அடிக்கல் நாட்டப்பட்டு அறுபத்தி ஆறுல இருந்து இயங்கிகிட்டு இருக்கு இவ்வளவு காலமா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அந்த நிலத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க நிலக்கரி எடுக்கணும்னா நிலத்துல இருக்க மேல் மண்ணை எல்லாத்தையும் எடுத்து இருபது அடி முப்பது அடி ஐம்பது அடி நூறு அடி மண்ணை எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி எடுத்து அதை எரிச்சி சாம்பலாக்கி அதுல வந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க இந்த முறை என்பது அந்த காலத்து முறை நிலத்தடி நீர் உறிஞ்சி எடுத்து மண்ணையும் நாசப்படுத்திட்டு நிலக்கரி எடுத்து அதை எரிச்சி சாம்பலாக்கி மின்சாரம் தயாரித்து பழைய காலத்து மாடல் இப்போ புதுசா நிறைய வந்திருக்கு அந்த நிலத்தடி நீர் எடுக்க தேவையில்லை மண்ணை எடுக்க தேவையில்லை ஒண்ணுமே தேவையில்லை மின்சாரம் தயாரி சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் வருது தண்ணியில இருந்து மின்சாரம் வருது கடல்ல இருந்து மின்சாரம் வருது காத்துல இருந்து மின்சாரம் வருது தமிழ்நாட்டில் மின் தேவைகள் பதினெட்டாயிரம் மெகாவாட் தமிழ்நாட்டுல இன்னைக்கு மின் உற்பத்தி முப்பத்தி ஆறாயிரம் மெகாவாட் இன்னைக்கு சாதாரணமாவே தேவைக்கு விட ரெண்டு மடங்கு அதிக கரண்ட் தயாரிக்கிறாங்க தமிழ்நாட்டில் சரி இதுக்கு இதுக்கு மேல எதுக்கு உனக்கு இந்த நிலத்தை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நிலக்கரியை எடுத்து அதுல எரிச்சு எதுக்கு மின்சாரம் தயாரிக்கணும் தேவைன்னா சரி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தேவைப்பட்டது அப்ப பரவாயில்லை இன்னைக்கு தேவை இல்லை தேவை இல்லாத நேரத்தில் இந்த மண் முப்போகம் விளைகிறது மண் மூணு போகம் நெல் நெல் மட்டும் மூணு போகம் பக்கத்துல வாழை கரும்பு தென்னை எல்லாருக்கு சுத்தி இருக்கு இந்த மண்ணை அழிச்சிட்டு அப்புறம் நம்ம நீங்க எங்க போவீங்க நான் எங்க போவேன் நான் என்னை போன்ற சென்னையில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் சோறுக்கு எங்க போவோம் நீங்க தான் எங்களுக்கு சோறு கொடுக்குறீங்க சோறு போடுறீங்க நெல் பயிரிடுறீங்க சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் இருக்கிறாங்க இந்த மண்ணை நம்ம அழிச்சுட்டோம்னா சோறு யாரு போடுறது எங்கேயாவது பக்கத்தில் ஆந்திராவில் போய் பிச்சை எடுக்க போறோமா இல்ல கேரளாவில் போய் பிச்சை எடுக்க போறோமா இல்ல வெளிநாட்டுல தம்போடியா தாய்லாந்து லாவோஸ் அது போன்ற நாடுகள்ல இருந்து நெல்லு இறக்குமதி பண்ண போறோமா அரிசி இறக்குமதி பண்ண போறோமா இருக்கிற மண்ணூர் இருக்கிற மண்ணை காப்பாற்றி அதுல விவசாயம் செய்து அதுக்கு சோறு போடணும் ஏன்னா இந்த மண்ணு உங்க பாட்டம் இருந்து காலத்திலிருந்து காலத்துல இருந்து காலங்காலமா ஆண்டுகள் இந்த மண் நமக்கு உணவளித்துக் கொண்டிருக்கின்ற மண் இந்த மண் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பிறகும் நமக்கு உணவளிக்க வேண்டும் இப்ப நம்ம மட்டும் சுயநலவாதிகளா நம்ம காலத்துல நம்ம வந்து நம்ம மட்டும் அனுபவிச்சுட்டு இந்த மண்ணை அழிச்சிட்டு போனா நம்ம சந்ததியர்கள் அவங்க எதுல வாழ்வாங்க எங்க வாழ்வாங்க எங்க சாப்பிடுவாங்க எங்க இருப்பாங்க எங்க இருப்பாங்க அப்புறம் நம்ம வந்த அவர் எறும்பூர்னா உன் அடையாளம் இதை தான் உன் கோவில் இங்கே தான் இருக்குது உன் முன்னோர்களுடைய சமாதி இங்கே தான் இருக்குது சுடுகாடு இங்கே தான் இருக்குது உன் உன் பிள்ளைங்க படிக்கிற படி பள்ளிக்கூடம் தான் இருக்குது உன் வீடு இருக்குது ஓ நாளைக்கு உன் பிள்ளைங்க என்ன எந்த ஒரு அடையாளமாக சொல்லுவாங்க சொல்லுவாங்க அப்ப நாளைக்கு இந்த நிறக்கரை சுரம் வந்துருச்சுன்னா எந்த அடையாளம் வச்சு

பன்னெண்டாயிரத்து ஐநூறு ஏக்கரும் நெல் கொடுக்கிற மண்ணு நெல் சும்மா கரம்பா இல்ல இல்லை அது நெல் கொடுக்கிற மண்ணு மூணு கோகம் இந்த மோசடி செய்கின்ற என்எல்சி இதற்கு ஆதரவு கொடுக்கின்ற திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் இங்க இருக்கிற ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அது ஒரு அமைச்சர் வேளாண் துறை அமைச்சர் விவசாயத்துறை அமைச்சர் என்ன செய்யணும் ஒரு வேலை என்ன விவசாயிகளை பாதுகாப்புன்னு விவசாய மண்ணை பாதுகாப்பு விவசாயத்தை மேம்படுத்தணும் ஆனா அவர் என்ன பண்றாரு உங்களெல்லாம் துன்புறுத்தி அச்சுறுத்தி போலீஸை வர வச்சு காவல்துறையில இருந்து அதிகாரிகளை துன்புறுத்தி ஒரு பக்கம் பயன்படுத்துறான் இன்னொரு பக்கம் ஆசை காட்டுறான் என்னன்னு அவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன் பாஞ்சு லட்சம் கொடுக்குறேன் வேலை கொடுக்குறேன் என்ன வேலை டெம்பரரி வேலை டெம்பரரி வேலை பர்மனன்ட் வேலை ஒருத்தவரை கிடைக்காது டெம்பரரி வேலை டெம்பரரி வேலை பதினோரு மாசத்துக்கு தொட்டி விட்டுருவோம் என் மன ந நிலத்தை கொடுத்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற காசு நீ ஒரு வருஷம் ஆறு மாதத்துல உன் வீட்டுக்காரரும் குடித்து முடிச்சிடுவோம் உன் புள்ள கொஞ்சம் பிடிங்கிப்பான் உன் பொண்ணு கொஞ்சம் முழுக்கிடுவோம் அப்புறம் அடுத்த வருஷம் என்ன பண்ணுவேன் வள்ளலாறு மயத்தில் போய் சாப்பிட்ணும் சோளப்பாடு போடுவாங்க சாப்பிட்ணும் அவ்வளோதான் அப்ப நம்ம அடையாளத்தை தொலைச்சிக்கிட்டு வாழ்க்கையை துலச்சிக்கிட்டு மண்ணை தொலைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் துலச்சிக்கிட்டு அதனால இது நிச்சயமாக நடக்காது அப்படி அப்படி ஒரு சில பேர் ஆசைப்பட்டு எனக்கு வேலை கிடைக்குது எனக்கு பணம் கிடைக்குது நிலத்துக்கு நான் விட போறது கிடையாது ஏன்னா இது சோறு போடுற மண் இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது யாருக்கும் அதிகாரம் கிடையாது அது எந்த கம்பெனி இருந்தாலும் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி யார் இருந்தாலும் சரி இது நமக்கு சோறு போடுற மண்ணை அழிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடைக்காது இதுல ஏன் நான் மறுபடியும் சொல்றேன்னா இதற்கு முழு காரணம் யார் தெரியுமா அம்மா முதலமைச்சர் மு ஸ்டாலின் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர் தான் இதுக்கு காரணமே நானும் டெல்டா காரேன்னு சொன்ன முதலமைச்சர் அவருக்கு என்னன்னா தஞ்சாவூர் பக்கத்துல இதே போன்ற ஒரு நிலக்கரி சுரங்கம் எடுக்க திட்டமிட்டாங்க உடனே கோவம் ஸ்டாலின் சட்டசபையில சொல்ற நானும் டெல்டா காரன் டெல்டா காரன் நான் தான் அப்போ அங்க நிலத்தை நிலக்கரி எடுக்க நிலக்கரி சுரங்க எடுக்க நான் விடமாட்டேன் யாரு அவர் ஊர்ல அப்ப உன் ஊர்ல எடுக்கலாமா நீ இலக்காரமா அவங்க எல்லாம் ஒஸ்தி நீ அப்ப என்ன நடக்குது நீ மட்டும் அவங்க ஒஸ்தி இதே ஸ்டாலின் மதுரையில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல டங்ஸ்டன் நில டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்கிறது திட்டமிட்டாங்க நான் தான் போனேன் அதுக்கும் முதல் முதல் நான் தான் போனேன் நான் போய் அங்க போராட்டம் செஞ்சு அறிவிச்சு அறிக்கையெல்லாம் விட்டு நான் வந்து போராடும் சொன்னதுக்கு அப்புறம் மத்தவெல்லாம் வந்தாங்க அதையும் தடுத்து நிறுத்தினவன் இந்த அன்பு தான் ஆனா அதுக்கு பேர் வாங்கிட்டார் ஸ்டாலின் என்ன என்ன நான் முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல ஆனா அந்த டங்ஸ்டன் மதுரையில டங்ஸ்டன் சூரமும் வர விட மாட்டேன் ஆனா இங்க எறும்பூர்ல வரலாம் யாருக்கு ஸ்டாலினுக்கு இங்க எறும்பூர்ல வந்துடலாம் புவனகிரியில வரலாம் சேத்தியா தோப்புல வரலாம் கடலூர்ல வரலாம் வீராணத்துல வரலாம் கரிவெட்டியில வரலாம் இங்க வந்துடலாம் ஆனா தஞ்சாவூர்ல வரக்கூடாது மதுரையில வரக்கூடாது அப்போ இவர் எதுக்குமா முதலமைச்சரா இருக்கிறாரு முதலமைச்சரா இருக்கிறது எந்த தகுதி இருக்கு இவருக்கு தமிழ்நாட்டுள்ள ஒரு அத்தனை மக்களும் ஒன்றுதான் ஒன்னா தானே பாக்கணும் நீ மதுரைய வேற மாதிரி பாக்குற தஞ்சாவூர் வேற மாதிரி பாக்குற கடலூர வேற மாதிரி பாக்குற இந்த கடலூர் மக்கள் ஓட்டு மட்டும் வேணும் தேர்தல் வந்துருச்சு ஓட்டு மட்டும் வாங்குவாங்க ஆனா உங்களை அரிச்சு அடையாளத்தை அழிச்சு மண்ண அழிச்சு இந்த நிலக்கரி எரிக்கிறாங்கல்ல நிலக்கரியை எரிச்சு என்ன ஆகும் தெரியுமா இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்குல்ல இப்பவே ஆஸ்மா வந்து போ போ நுரையீரல் நான் டாக்டர் எனக்கு தெரியுது நான் துகள்கள் இருக்கு காத்துல இது கண்ணுக்கு தெரியாது அது சுவாசிச்சு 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 நுரையில படிஞ்சு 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 பத்து வயசு பன்னெண்டு வயசுல அஸ்மா மூச்சு திணறல் முப்பது வயசுல கேன்சர் வந்துரும் லங் கேன்சர் இது மட்டும் இல்ல காத்துல மட்டும் இல்ல தண்ணியே உறிஞ்சி உறிஞ்சி தண்ணி இப்ப உப்பு நீர் எவ்வளவு சுவையா இருக்கும் அந்த பகுதியில தண்ணி உப்பு நிலக்கரி சுரங்கண்டா இவ்வளோ பெரிய பம்பு பெரிய பெரிய பம்பு அப்படியே தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி அந்த தண்ணியை தான் அவன் நிலக்கரி எடுக்க முடியும் தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து எங்க அனுப்புறான் கடலுக்கு அனுப்புறான் படுவாரி கடலுக்கு அனுப்புறான் இந்த தண்ணியெல்லாம் எப்படி தண்ணி விவசாயத்துக்கு தேவை ரெண்டு ஒண்ணு மண்ணு ரெண்டு தண்ணி ரெண்டுத்தையும் அழிச்சா என்ன என்ன ஆகுது எல்லாம் அழிஞ்சு போச்சு எல்லாம் அழிஞ்சு போச்சு இதெல்லாம் நிறைய இருக்கு நீ சாயங்காலம் வாங்க நெய்வேலி இல்ல அந்த பக்கம் நான் பேச போறேன் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க சுத்தி இருக்கிற இருபத்தாறு கிராம மக்கள் வாங்க அங்க எல்லாம் வாங்க கூட்டி உங்களுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் நீங்க சொல்லுங்க நீங்க திரு எதிர்க்கணும் போராட்டம் பண்ணுனா நான் தயார் நான் தனியா நான் போராட்டம் பண்ணதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா தான் இவங்களுக்கு பயம் வரும் நீங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணுங்க இருபத்தாறு கிராம மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க திமுகவுக்கு ஒரு ஓட்டு நாங்க போட மாட்டோம்னு ஒரு முடிவு நீங்க எடுங்க இல்ல ஒன்னு சொல்லமா நீ போட மாட்ட இந்த இருபத்தாறு கிராம மக்கள் பேனர் வைப்பா மகேஷ ஒரு வை இருபத்தாறு கிராமத்து நாளையிலிருந்து போவதான் போயிட்டு வெளியில பேனர் இங்கு திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட விழா ஏன்னா முதலமைச்சர் அறிவிக்கிட்டோம் முதலமைச்சர் அறிவிக்கிட்டோம் ஏன்னா இன்னைக்கு அவர்கிட்ட தான் இன்னைக்கு மத்திய அரசு அங்க இருந்து முதலமைச்சர் ஃபைல் வந்திருக்கு அவர் கையெழுத்து போட்டார்னா நிலக்கரி சுரங்கத்துக்கு பன்னெண்டு ஆயிரத்தி ஐநூறு எடுத்துடுவாங்க ஆனா அப்பயும் எடுக்க நான் விட போறது கிடையாது அது வேற ஆனாலும் நீங்க இந்த முடிவெடுங்க இந்த இருபத்தி ஆறு கிராமத்தும் யாரும் திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட நாங்க போட மாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா வந்தானோ அதான் சொல்றேன் இந்த முடிவை நீங்க எடுங்க எல்லா கிராமத்துக்கும் சொல்லுங்க அப்பதான் உங்களுடைய அடையாளம் உங்களுடைய ஊரு அடையாளம் எல்லாம் கிடைக்கும் அதால இதெல்லாம் இந்த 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 விவசாய நிலத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு நீ ஐம்பது லட்சம் சம்பாதிக்கலாம் ஆனா அவங்க கொடுக்கறது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இதெல்லாம் நிறைய இருக்குது இன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் வாங்க நெய்வேலி பக்கத்தில் வாங்க அங்கே பொதுக்கூட்டம் நடக்குது எல்லாம் நடைபயணத்தில் கலந்துக்குங்க எல்லாம் இந்த இருபத்தாறு ஊர்ல இருந்து வந்து உங்க ஊரை காப்பாற்றணும்னா வாங்க என் பின்னாடி வாங்க ஏன்னா இதே மாதிரிதான் ஒரு திட்டம் பெட்ரோ கெமிக்கல் மண்டலம்னு ஒரு திட்டம் எங்க கடலூர் மாவட்டத்தில் இருபது கிராமம் நம்ம வந்து கொள்ளிட ஆத்து இருக்குல்ல கொள்ளிட ஆத்து வடக்குல இருபது கிராமம் கொள்ளிட ஆத்து தெற்குல இருபத்தஞ்சு கிராமம் சீர்காழி ஒன்றியத்துல இந்த ரெண்டு ஒன்றி பரங்கிப்பேட்டை அங்க இருபது கிராமம் சீர்காழியில இருபத்தஞ்சு கிராமம் நாப்பத்தஞ்சு கிராமத்தை அழிச்சு மக்களை அப்புறப்படுத்தி பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் கொண்டு வர திட்டமிட்டாங்க இதே திமுக தான் அப்ப நான் தனியா போனேன்

உங்க சோறு எனக்கு வேணும் என்னை போன்ற என்னை போன்று என்னை போன்ற கோடிக்கணக்கான தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு உங்க சோறு வேணும் காலம் எனக்கு மட்டும் இல்ல பிற்காலத்துல ஆயிரம் அடுத்த ஆயிரம் வருஷம் இந்த மண்ணுல நெல் விளையணும் வரணும் அதுதான் என்னுடைய நோக்கம் அதனால இதெல்லாம் நீங்கள் மனதிலே ஏற்றி நிச்சயமாக எல்லாம் ஒன்னா வாங்க ஒன்னா வந்தால்தான் நம்ம பலத்தை காமிக்கணும் மறுபடியும் சொல்றேன் இந்த இருபத்தி கிராமமும் ஒரு முடிவெடுங்க தீர்மானம் போடுங்க என்னன்னு திமுகவுக்கு இங்க வேலை கிடையாது திமுக காரங்க யாரும் உள்ள வராதிங்க திமுகவுக்கு யாரும் ஓட்டு கிடையாது அப்படி சொன்னா ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் அறிவிப்பார் இல்லன்னு சொல்லுவார் அதெல்லாம் அதனால அதுவாரு அதனால இதெல்லாம் நீங்கள் இது இது அடுத்தது பிரச்சனை நெல்லை எடுத்து போய் போய் இந்த கொடுத்து அவன் லஞ்சம் ஐம்பது ரூபா அறுபது ஒரு மூட்டைக்கு வாங்கிறது அந்த நாற்பது கிலோ மூட்டையை முப்பத்தி எட்டு கிலோ தான் கணக்கு காமிக்கிறது அதுல பாத்தீங்கன்னா ஒரு குவிண்டால் நூறு கிலோ ஒரு குவிண்டால் நெல்லுக்கு அவன் கொடுக்குறது ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறான் ஆனா மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்தா தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும் அது ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு எவ்வளவு தெரியுமா அவன் லஞ்சம் எடுத்துக்கிறான் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு நூறு கிலோக்கு இருநூத்தி எழுநூத்தி அஞ்சு ரூபாய் அவன் லஞ்சம் வாங்குறான் லஞ்சம் எப்படி வாங்குறான்னா ஒரு மூட்டைக்கு ஒரு மூட்டை நாற்பது கிலோ மூட்டை ஒரு கிலோ மூட்டைக்கு அறுபது ரூபா வாங்குறான் ஒரு குவிண்டல் நூறு கிலோ ரெண்டரை மூட்டை ரெண்டரை மூட்டைக்கு அப்பனா நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு மூட்டைக்கு அறுபது ரூபா ரெண்டரை மூட்டைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் இது இல்லாம ஒரு மூட்டை நாற்பது கிலோவுக்கு முப்பத்தி எட்டு கிலோ தான் கணக்கு கணக்காமிக்குறான்

எல்லா அதிகாரிகள் கீழ்மட்ட அதிகாரிகள் எல்லாத்தையும் இந்த பணத்தை பங்கிட்டுறாங்க நீங்க இதே மாதிரி மழையில போய் முளைச்சு போன பயிர் இந்த ஹியூமிடிட்டி அதிகமா இருக்குது இந்த நீரை பதம் அதிகமா இருக்கு எல்லாம் இந்த ரிஜெக்ட் பண்ணி குறைச்சி கிரிச்சு உங்களை லோல் பட வைக்கிறாங்க விவசாயிகளை இதெல்லாம் என்ன அடுத்தது ஆனா நீங்க வந்திருக்கிறது காரணம் இந்த என்எல்சி நிறுவனம் போய் வேலை கூட்டிட்டு போகும் வேலை உங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு உங்களுடைய பயன்பாடு முடிஞ்சு போச்சு உங்களுக்கு தேவைகள் தேவையில்லை இப்ப இன்னைக்கு எல்லாருக்கும் தனியா மின்சாரம் எல்லாம் வந்துடுச்சு உங்களுடைய மின்சாரம் தேவையில்லை தேவையில்லை அப்படி மின்சாரம் தயாரிக்கிறேன்னா நீங்க நிலக்கரி இறக்குமதி பண்ணி தயாரித்து அதுவும் வேண்டாம் அதுவும் எரிச்சாதான் தருமல்ல இருந்து தோள்கள்லாம் வருது இல்ல மண்ணை விட்டுடுங்க இனி எந்த மண்ணையும் எடுக்க கூடாது முதலமைச்சர் தான் இதற்கு காரணம் அதற்கு நீங்க எல்லோரும் வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறீங்க

বেরোলিত